Hi, welcome to Maadi vivasaayam. இந்த விலாகில் என்ன பார்க்குறோன்னாங்க, நம்ம மாடி தோட்டத்துக்கு புதுசாக வந்து stand பண்ணேன். அந்த stand எப்படி பண்ணேங்கிறது தாங்க இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறது ரெண்டு Fridge box. ஒன்றில் வந்து மண் இருக்குது, இன்னொன்றில் வந்து மண் இல்லை. அந்த மண் இல்லாததுக்கு மண் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க, அதுக்கு மண் கலவை. இப்போ இந்த Fridge box பாருங்கள், வந்து ஏற்கனவே நான் பிவிசி பைப்பில் பண்ணியிருந்தேன். stand வந்து ஏற்கனவே பிவிசி பைப்பில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து வெயிட்டு தாங்காமல் உடஞ்சிருச்சு நாளடைவில். இப்போ அதனால் யூபிவிசி பைப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இல்லையா, அதனால் யூபிவிசி பைப்பில் வந்து stand பண்ணுறேன். பிவிசி பைப்பு நான் stand பண்ணப்போ எனக்கு அதை பற்றின யூபிவிசியை பற்றின அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால் அப்போ பிவிசி பண்ணியிருந்தேன் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி. இப்போ வந்து யூபிவிசி வந்து அதை விட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ யூபிவிசி பைப்பில் தாங்க நானே stand பண்ணி பண்ணி நம்மளோட மாடி தோட்டத்துக்கு எல்லா செடி தொட்டிகளையும் வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் ஏற்கனவே இதில் வந்து நம்ம upvc stand வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 2 வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து நான் இப்போ அது கொடுத்தே கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் மேலே ஆகிடுச்சு. நல்லாவே இன்னமும் பாருங்கள், அந்த stand நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இப்போ வந்து இந்த Fridge box ரெண்டையும் வைக்கலாம் stand பண்ணி அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. இப்போ ரெண்டு Fridge பாக்ஸ்லேயும் இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா மெஷர்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேங்க. அதாவது ரெண்டு இதுக்குமே பார்த்திங்கன்னா விட்த்து வந்து பார்த்திங்கன்னா பிரெத்து வந்து 20 இன்ச்சஸ் இருக்குது. அடுத்தது லென்த்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன Fridge பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சஸ் இருக்குது. அடுத்தது டபுள் டோர் Fridge பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா 120 இன்ச்சஸில் வந்து நான் வந்து டோட்டலாக வந்து 120 இன்ச்சஸில் வந்து நான் வந்து stand பண்ண போகிறேங்க. லென்த்து 120 இன்ச்சஸ், விட்த்து வந்து பார்த்திங்கன்னா 15, அரௌண்டு 15-16 இன்ச்சஸ் வருங்க. அந்த மாதிரி நான் வந்து இப்போ stand பண்ண போகிறேன். இப்போ இந்த பிக்சரில் காமிக்கிற பாருங்கள், இது இந்த மாதிரி தான் 3 லேயராக stand பண்ண போகிறேன். இப்போது நான் வந்து இதுக்கு பைப்பு எப்படி வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 அடி லென்த்து, அது வந்து நான் 10 அடியாக வந்து கட் பண்ணி, ஸோ நான் ரெண்டு 20 அடி லென்த்து வந்து வாங்கிக்கிட்டேங்க. அப்போ வந்து நான் 4 10 அடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் வந்து அந்த 10 அடி வந்து பார்த்திங்கன்னா 118, அதாவது 180 இன்ச்சஸ் வந்து இருக்கும் லென்த்து. இப்போ நான் 3/4 இன்ச்சு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பைப்பினுடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு. இப்போ நான் அந்த பிக்சரில் காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் stand பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு சொல்லிட்டும் நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த 10 அடி லென்த்தை வந்து எதுவுமே கட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 118 இன்ச்சை எப்படி டிவைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா 33 33 34 அப்படின்னு நான் டிவைட் பண்ணிக்கிட்டேன். அப்போ அப்படி டிவைட் பண்ணும் பொழுது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 33 இன்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மொத்தம் 6 பீஸ் வேணும். 34 இன்ச்சஸில் 3 பீஸ் வேணும். ஸோ இப்போ நான் கட் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான 3 வே 4 வே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். stand பண்ணுறதுக்கு, அதாவது ஸ்டாண்டுனால் நிற்கிறது கீழே அடியில் வந்து ஸ்டூலினுடைய stand மாதிரி நமக்கு நிற்கிறதுக்கு வேணும் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டை மட்டும் 10 இன்ச்சஸ் கட் பண்ணிட்டாங்க. எப்பயுமே 10 இன்ச்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஹைட்டாக இருக்கும். ஸோ நம்ம அடியில் மண் தேங்கினா கூட நல்லா பெருக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ரஃப்பாக நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அதாவது க்ளூ போட்டு ஒட்டாமல், அந்த சொல்யூஷன் போட்டு ஒட்டாமல் இப்போ நான் உங்களுக்கு வந்து ரஃப்பாக வந்து இது எப்படி இந்த மாதிரி தான் இருக்க போகுது stand அப்படின்னு சொல்லிட்டு வச்சு காமிச்சேன். இப்போ அதை நான் வந்து வச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அந்தந்த பீஸை வந்து ஜாயின் பண்ண வேண்டியதாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த 2 விட்த்து இருக்கு இல்லையா, இது வந்து ஒன்று ஒன்று 4.5 எடுத்துக்கிட்டேன். 4.5 அப்படின்னு சொல்லிட்டு விட்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து 2 கார்னர்லேயும் 3 வே வேணும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து எனக்கு 4 வே வேணுங்க. அதனால் இந்த 4 வேயை வச்சு ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 34 இன்ச்சஸ் 34 இன்ச்சஸ் அந்த லென்த்து பைப்பையும் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக வந்து இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரியே கனெக்ட் பண்ணுறேங்க. இப்போ நான் பழைய வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சால்வெண்ட் வந்து இந்த ப்ளூ கலர் சால்வெண்ட்டும் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே அதாவது கலர்லெஸ்ஸாக வந்து நம்ம வாட்டர் மாதிரியே இருக்கும் சால்வெண்ட்டு, அந்த சால்வெண்ட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. பட் அதை விட இந்த ப்ளூ கலர் சால்வெண்ட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லாவே பிடிச்சிக்குது, க்ரிப்பு நல்ல க்ரிப்னஸ் கொடுக்குது. ஸோ இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறதுனால நீங்கள் இந்த க்ளூ வாங்கிக்கோங்க. இதுவுமே நம்ம அந்த யூபிவிசி கடை பைப் வாங்குகிற கடையிலேயே நமக்கு வந்து இந்த யூபிவிசி சால்வெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த சொல்யூஷனை வாங்கி நாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் கார்னரில் இருக்கக்கூடியதை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த 33 லென்த்து சொன்னேன் இல்லைங்களா, சாரி 34 லென்த்து சொன்னேன் இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி அதுக்கு மேலே ஒரு சின்ன அடுத்த ஒரு பைப்பை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். ஒட்டிட்டு இப்போ நான் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே தாங்க ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கேன். ஜாயின் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன காஸ்ட் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர் கடையில் தான் நான் வாங்குகிறேன். ஒரு லென்த், அதாவது 20 அடி லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 330 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கங்க. ஸோ 40 அடிக்கு நான் வந்து 660 கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த எல்போஸ்லாம் இருக்கு இல்லையா, 3 வே 4 வே 5 வே, இந்த எல்போஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஆல்ரெடி டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். ஸோ அதில் வந்து நாம் வந்து வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு இந்த 3 வே 4 வேல நம்ம அதில் வாங்கியிருக்கிறதுனால நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்க முடியுது.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அடுத்த ரெண்டை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்ததை ஜாயின் பண்ணி இப்போ இந்த ரெண்டு ஸ்டாண்டை வந்து, அதாவது ரெண்டு லாஸ்ட் கார்னரும் சென்டரில் இருக்கக்கூடியதையும் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து 5A தேவைப்படும், 5A வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த இது வந்து தேர்டாக இருக்கக்கூடியதையும் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது லாஸ்ட்டு கார்னரை வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு நான் மாடி தோட்டத்தில் வச்சு ஃப்ரிட்ஜ் பாக்ஸையும் வச்சு அதில் மண்ணையும் கொட்டி எப்படி இருக்குது அது வந்து அப்படின்னு சொல்லியும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வச்சு இந்த stand வச்சு கிட்டத்தட்ட நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் வச்சு 1 வீக் ஆக போகுது. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குதுங்க. காற்று அடித்தா கூட வந்து கண்டிப்பாக விழுவாது. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வெயிட் வேறு கொடுத்துருக்கோம். அப்போ வெயிட்டு கொடுத்துருக்கும் பொழுது இது எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஸ்ட்ராங்குக்கு உங்களுக்கு காமிக்கிறேன், கால் வச்சு காமிக்கிறேன். இந்தாண்ட இது பண்ண அந்தாண்ட வந்து நம்ம பேலன்ஸ்க்கு ஒரு ஆள் கை பிடிச்சிட்டு நடந்தோம்னா நான் ஸ்ட்ராங்காக நிற்குங்க. இப்போ நான் மாடி தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மொதல் நாள் நான் stand பண்ணிவிட்டு இப்போ மாடி தோட்டத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை தாங்க தூக்கி அதில் வைக்க போகிறேன். பட் இப்போ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மண் நிறையா இருக்குது, அதனால் கண்டிப்பாக அப்படியே தூக்கி 4 பேர் தூக்குனா கூட தூக்க முடியாதுங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஸோ அப்படி வைக்கவே முடியாது. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னா, இது பெரிய வேலைங்க இது. இந்த மண்ணை அள்ளி இப்போ பாருங்கள், நான் வந்து மண் வெட்டி வச்சு இந்த மண்ணை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி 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 எடுத்து கீழே தரையில் கொட்டிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டை அங்கே வச்சு, அதுக்கப்புறம் அந்த stand மேலே ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வச்சு, அப்புறம் மறுபடி கீழே கொட்டின தரையில் கொட்டின மண் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மறுபடியும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கொட்ட போகிறேங்க. இது வந்து கிட்டத்தட்ட stand பண்ணதுக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்தது இந்த மண் கொட்டுற ப்ராசஸ் தாங்க மிகப்பெரிய ப்ராசஸ். இதுக்கு கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க எனக்கு. ஏன்னா நான் மட்டுமே தான் பண்ணணும், வீடியோவும் நான் தான் எடுக்கிறேன். அடுத்தது இதில் ஒரு பக்கம் பாருங்கள், மண்வெட்டியை வச்சு மண்ணை கொத்துறேன். ஸோ வீடியோ எடுக்க ஆள் கிடையாது. அதனால் இதில் வந்து ஒவ்வொரு தடவையும் நான் வந்து இதில் கொத்தி கொத்தி உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மண்வெட்டி வச்சு நம்ம மண்ணை எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக எடுத்துடலாங்க. ஆனால் வந்து இதை நம்ம அதுவும் பார்த்துக்கணும். இதை வச்சு டப்பு டப்புன்னு நம்ம வந்து கொத்தி எடுக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸினுடைய பிளாஸ்டிக்கை ஓட்டை போட்டுறக்கூடாது. ஏன்னா 2-3 தடவை நானே அதை உடச்சிட்டேங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் எல்லாமே மண்ணை கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி எல்லா மண்ணையும் தரையில் கொட்டிட்டேங்க. கொட்டிட்டு இப்போ ஸ்டாண்டை எடுத்துகிட்டு போய் வச்சு ஃப்ரிட்ஜு பாக்ஸையும் எடுத்து வச்சுட்டேன் மேலே.
எல்லா மண்ணையும் கொட்டினதுக்கப்புறம் தாங்க ஃப்ரிட்ஜ் பாக்ஸை தூக்கி வைக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த தூக்கி பாதி மண்ணோட தூக்கி வைக்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. ஸோ அதுவும் நான் ஒண்டி தான் பண்ணணும். அதனால் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொரு இது இப்போ நான் 120 இன்ச்சஸ் பண்ணேன் இல்லையா, இது 60 அது 40 போனதுக்கப்புறம் அப்போ 100 இன்ச்சஸ் போனோடனே மீதி 20 இன்ச்சஸ் நமக்கு கேப் இருக்குது. அந்த கேப்பில் பாருங்கள் நான் ஒரு 15 × 15 இந்த க்ரோ பேக்கை வச்சுட்டேன் நான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து stand இல்லாததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சப்போர்ட்டுக்கு ஒரு வேளை அது உடஞ்சிருமோங்கிற ஒரு பயம், பட் உடையாது, இருந்தாலும் நம்ம கீழே சப்போர்ட்டுக்கு வந்து இந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, தண்ணி கேனு, அதனுடைய அடிப்பக்கத்தை கட் பண்ணி அதில் வந்து சொருவி விட்டுட்டேங்க, அது ஸ்ட்ராங்காக இருந்துக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் மண்ணை எல்லாமே இப்போ ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வச்சுட்டு அடியில் என்ன பண்ண போகிறேன்னா, என்ன லேயர் பண்ணுறேன்னா, மாடியில் இருக்கக்கூடிய எல்லா குச்சி அப்புறம் காஞ்ச இலைகள் எல்லா வேஸ்டேஜையும் எடுத்து அடியில் வந்து ஒரு லேயராக போட்டுட்டு அதுக்கு மேலே தான் இந்த மண்ணை ஃபுல்லாக போட போகிறேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மண்ணை கொட்டினதுக்கப்புறம் என்ன விதை போட போகிறேன்னா, பாம்பு புடலைங்க. நல்லா ஒரு 5 அடியில் ஹைட்லேருந்து 7 அடி வளரக்கூடியது அந்த விதை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த விதையை தான் போட போகிறேன். அடுத்து இது கூட என்ன பண்ண போகிறேன் வந்து சத்துக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டிலையே காய்கறி கழிவு கிச்சன் வேஸ்ட்டை ஃபுல்லாக சேர்த்து நான் ஒரு கேனில் போட்டு வச்சுட்டே வருவேன். ஸோ அது வந்து அந்த காய்கறி கழிவு உரம் நல்லா மக்கிரும். 2 மாதத்தில் நமக்கு நல்லா மக்கிடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கியிருக்குன்னு. இந்த மக்கின உரத்தை அந்த மண்ணோடு கொண்டு போய், அதாவது லாஸ்ட்டாக கொட்டுற மண்ணுக்கும் முன்னாடி அந்த லேயர் மண் கொட்டினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு லேயர் மண் கொட்டுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த காய்கறி கழிவு உரத்தை போடுறேன். போட்டுட்டு இப்போ திரும்பி இது மேலே ஒரு இன்னொரு லேயர் மண்ணை போட்டுருவேன். மண்ணை போட்டோடனே இப்போ இந்த விதை முளைச்சி இது நல்லா நாற்று வர்றதுக்குள்ளேயும் இது நல்லா மக்கி அந்த மண்ணோட நல்ல சத்துக்களை கொடுக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறித்தோம் அப்படிங்கிறதாங்க காமிக்கிறேன். கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொத்தரங்காய், நாட்டு கொத்தரங்காய், கோவக்காய், செம்பருத்தி, மஞ்சள் செம்பருத்தி, அடுத்து கொஞ்சம் வெண்டைக்காய், ஒரு 1/4 கேஜிக்கு மேலே வெண்டைக்காய், கொஞ்சம் லெமன். இதுதாங்க நம்ம மாடி தோட்டத்தில் பறிக்கிறோம். இது நல்லா இப்போ காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thanks for.